ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல பிக் பாஸ் உண்மையிலே செம்ம கான்ல இருக்காரு ஹவுஸ் மேட்ஸ் மேல. நம்ம ப்ரோமோ 1ல பார்த்தோம், இந்த துஷாரோட பதவியை பறிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து இப்பதான் வந்து லைவ்ல நடந்து முடிஞ்சுது. ஏன் பிக் பாஸ் இவ்வளவு காண்டானாருன்றதுக்கு ஒரு ரீசனும் இருக்கு. அவர் வந்து உண்மையாலே அவர் இவ்வளவு டென்ஷன் ஆக மாட்டாப்புல, பட் ஆனா இவ்வளவு டென்ஷன் ஆக்கி இருக்காங்க. அதுதான் மெயின் மேட்ரு. அது யார் யாரு என்னன்றத உள்ள போய் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம துஷாரும் அரோராவும் வந்து பாத்ரூம் சைட்ல நின்னுட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம துஷார் வந்து மைக்கு மாட்டல, அரோரா மட்டும் தான் மைக் மாட்டிருக்காங்க. அப்பயும் வந்து அவங்க குசு குசுன்னு தான் பேசிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வருஷத்துல நான் வெளியே எங்கேயோ போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது வந்து லைட் லைட்டா தான் எனக்கு கேட்டது. பட் ஆனா அவங்க என்ன பேசுனாங்கன்னு மெயின் கண்டென்ட் எதுவுமே கேட்கல. அதனால அங்க வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது, துஷார் உங்க மைக்கை மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து துஷார் வந்து ஒரு மெத்தனமான போக்குல வந்து போயிட்டு அந்த மைக் எடுத்து மாட்டினா மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவர் அப்பயும் அரோரா சொல்றதை கேட்டுட்டே அப்படியே போயிட்டு மைக் எடுத்து பொறுமையா மாட்டிட்டு வந்தாரு. அதுதான் அங்க நடந்தது. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் வந்து இவங்க போயிட்டு பெட்ரூம்ல உட்காந்து பேசினாங்க. அப்பயும் வந்து குசு குசுன்னு பேசும்போது அது என்ன பேசுறாங்கன்னே தெரியல. வெளியே போயிட்டு நம்ம மீட் பண்ணோம் அப்படின்னு ஏதோ பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம துஷார் வந்து அது எனக்கு சரியா கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே அங்க வந்து நம்ம பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, எங்களுக்கும் அது கேட்கல, அதுக்குதான் உங்களை வந்து ஒழுங்கா பேசுங்க, மைக் மாட்டினீங்களா, சவுண்டா பேசுங்கன்னு சொல்லி சொன்னாரு பிக் பாஸ். அப்படி அவர் சொல்லும் போதே அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப கோவமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம துஷார் வந்து குளிக்கிறதுக்கு போயிட்டாரு. மீதி ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம எஃப்ஜே இன்னொரு விஷயம் பண்ணாரு, தூங்கிட்டு இருந்தாரு. அதாவது வெளியே இருக்க சோபால பார்த்துட்டு அவர் வந்து தூங்கிட்டாரு. அவர் வந்து உடம்பு ஏதோ டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பத்துட்டு இருந்தாப்புல. அப்படியே வந்து தூங்கிட்டாரு. அதையும் வந்து யாரும் கண்டுக்கல. ஆதிரையை மட்டும் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அவர் அவங்க பேச பேச இவரும் தூங்கிட்டே தான் இருந்தாரு. இன்னைக்கு காலையிலே ஒரு இஷ்யூ நடந்தது. இதே மாதிரி தான் ஆதிரையும் எஃப்ஜேவும் பேசும்போது ஓரளவு கேட்கவே இல்லை. இவங்களும் மைக் மாட்டாமே தான் பேசிட்டு இருந்தாங்க மார்னிங் இருந்தோடனே. இந்த லவ் கண்டென்ட்னாலதான் இந்த வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்தது. அதுதான் உண்மை என்னை பொறுத்த வரைக்கும். துஷார் வந்து கொஞ்சம் சீரியஸா வந்து கேப்டன்சியை வந்து கொஞ்சம் அணுகி இருந்தாருன்னா இதெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம்ன்றது என்ன பொறுத்த வரைக்கும். அரோரா கூடயே சுத்தினா அப்புறமேட்டு எங்க இருந்து அரோராவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ரியா அவர்கள், ரியா கூட இன்னைக்கு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. இந்த பொண்ணு இப்படி பொண்ணு நான் நினைச்சு கூட பார்க்கல, இது வந்து ட்ராக் மாறி போகுது, இப்படி எப்படி நான் சப்போர்ட் பண்ண முடியும், மக்கள் அப்புறம் என்னதான் வந்து கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருந்தாங்க நம்ம ரியா அவர்கள். அதுக்கு உண்மையிலே அவங்க ஃப்ரெண்டா இருந்தாலும் அவங்க பண்ண தப்பை வந்து சுட்டி காட்டினதுக்கு ஹேட்ஸ் ஆஃப். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்றாரு எல்லாரும் வந்து ஹால் அசம்பிள் ஆகுங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் நம்ம ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்ல வந்து 5 பேர் போயிட்டாங்க. மொத்தம் 7 பேர்ல 5 பேர் போயிட்டாங்க. மீதி 2 பேர் வினோத்தும் ஆதிரையும் போல. ஆதிரையை சாப்பிட்டு இருந்தாங்க, வினோத் இங்க வந்து கதை வச்சிருந்தாப்புல. அதுக்கப்புறமே நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, விக்கில்ஸ் விக்ரம் போயிட்டாப்ல, பிரவீன் ராஜ் போயிட்டாரு, அகோரி கலையரசன், இவங்க 3 பேரை தவிர மீதி யாருமே போல. எல்லாம் வந்து சோபால உட்காந்து எஃப்ஜே பத்து இருந்தாப்புல. அங்க வந்து கனி அவர்கள், அப்படியே மீதி இருக்க ஹவுஸ் மேட்ஸ்லாம் சபரியில இருந்து எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, கதை பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னே புரியல. பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, இது வரைக்கும் எந்த சீசனுமே இது நடக்கல. அதுதான் பிக் பாஸ் அங்க வந்து மென்ஷனே பண்றாரு. அவர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாருன்னா நீங்க ஏன் வந்து அங்க போவே இல்லை, அதான் கேள்வியே. அவர் வந்து இவங்க யாரும் வராததை பார்த்த உடனே பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. விக்கில்ஸ் விக்ரம், அகோரி கலையரசன், பிரவீன் ராஜ், திவாகர், விஜே பார்வதி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்டனன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்ட்டு. அதுக்கப்புறமேட்டு அங்கிருந்து எல்லாம் பிக் பாஸ் கேட்டவுடனே குடுகுடுன்னு ஓடி வந்து உக்காந்தாங்க. நம்ம துஷார் அவர்கள் மட்டும் குளிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் வந்தாரு. அப்பதான் பிக் பாஸ் சொன்னாரு, எல்லா பிக் பாஸுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு தனித்துவம் இருக்கும். இந்த பிக் பாஸ்ல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்குமே வந்து டிசிப்ளினே கிடையாது. யாரும் மைக் மாட்ட சொன்னா மாட்ட மாட்டீங்க, தூங்காதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு அன்டிசிப்ளின் பிக் பாஸ் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அங்க எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துறாப்புல. அப்படியே துஷாரோட வந்து கேப்டன்சி பதவியும் புடுங்கிட்டாப்புல. இதுதான் அங்க நடந்தது. எல்லாருக்கும் வந்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு வார்த்தை கேட்டாரு, துஷார் நீங்க தான் தலை, இந்த வீட்டுல தலையா இருக்க நீங்களே இத்தனை வாட்டி மைக் மாட்டாம இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா மத்தவங்களெல்லாம் எப்படி நீங்க பாத்துப்பீங்க அப்படின்னு கேட்டுதான் அந்த கேப்டன்சி பதவி புடுங்கப்பட்டது. அப்பயே அங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ஹாப்பி ஃபேஸ் மாறிச்சு, அப்படியே அதை வந்து மறைச்சிட்டாங்க. ஆனா வெளியே போயிட்டு அந்த வன்மத்தை கக்கனாங்க. அதாவது நம்ம ப்ரோமோ 3ல நடந்தது பாத்தீங்களா, அந்த ப்ரோமோ 3ல நடந்த மேட்ரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் வார்ன் பண்ணி அமுச்சு விட்டாரு. எல்லாரும் சாரி கேட்டாங்க. இது எத்தனாவது சாரி தெரியுமா உங்களுக்கு, எத்தனை சாரி கேட்டீங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ரொம்ப கோவத்துலதான் பேசியிருந்தாரு. ஏன்னா வந்து 2 வாரம் ஆகுது, இது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே புரியலையே, ஒரு ரூல்ஸை புரிஞ்சிக்க மாட்டேறீங்க, மைக் மாட்டணும்னு சொல்லியிருக்கோம், மைக் மாட்ட மாட்டேறீங்க, உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்லுவேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கழுவி ஊத்திட்டாப்ல. அந்த ப்ரோமோ 3ல நடந்த மேட்டர் தான். அங்க ஒருத்தவங்களுக்கு மூஞ்சி மாறிச்சுன்னு சொன்னல, வேற யாரும் இல்ல, நம்ம விஜே பார்வதி அவர்கள் தான். விஜே பார்வதிக்கு ஒரு சந்தோஷம், ஏன்னா துஷார் வந்து கேப்டன்சி பதவியில இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நான் ரொம்ப ஹாப்பி அண்ணன், ஏன்னா வந்து இந்த பையன் வந்து அந்த கிச்சன்ல வந்து இவங்களை வந்து உட்காரக்கூடாது, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட் சொன்ன உடனே இவன் வந்து தலையாட்டினா, அதனால இவனுக்கு இதெல்லாம் கரெக்ட் தான், இவன் வந்து கேப்டனா இருக்க தகுதி இல்லைன்னு அன்னைக்கே வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டனே அப்படின்ட்டு யார்கிட்ட சொல்றாங்கன்னா திவாகர் கிட்ட விஜே பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. விஜே பார்வதி வன்மத்தின் உச்சம், உண்மையிலே எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அந்த வன்மம்லாம் அது எப்படி தெரியுமா, யாராவது ஒருத்தர் வந்து தோத்துட்டாங்க, யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பதவியில இருந்து கீழே இறக்கிட்டாங்க, அந்த மாதிரி டைம்லாம் வந்து அவங்களே அவங்கள வந்து பெருமையா நினைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நான் இன்னைக்கு சொன்னேன்னா இன்னைக்கு அது நடந்துச்சு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு. இந்த மாதிரி இவன் எனக்கு பண்ணா கேம்ல விளையாடும் போது இன்னைக்கு அவனுக்கு நடந்துச்சுல அப்படின்ற மாதிரி. அது எந்த மாதிரியான மென்டாலிட்டின்னு எனக்கு புரிய மாட்டேது. விஜே பார்வதி நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க வந்து திவாகரும் இவங்களும் வந்து அப்படியே தற்பெருமை பேசிக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டுல எல்லாருமே ஃபேக்கா நடிக்கிறாங்க, நாங்கெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க. அது ஏனே புரிய மாட்டேது மக்களே. நம்ம எவ்வளவு வாட்டி சொன்னாலும் அவங்க திருந்த போறதும் இல்ல, அதை அவங்க காதுல வாங்க போறதும் இல்ல, அவங்க கேம் தான் அவங்க விளையாட போறேன்ட்டு சொல்லுவாங்க. இந்த வீட்டுல எஃப்ஜே, பிரவீன், சபரி இவங்கெல்லாம் வந்து நம்ம விஜே பார்வதிக்கு பிடிக்க மாட்டேது. ஆனா திவாகருக்கு என்னன்னா சபரி வந்து அப்படிலாம் இல்லம்மா, எஃப்ஜே கூட இப்பெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து சொன்னா கேட்டுக்கிறாப்புல, கமருதீன் தான் வந்து எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் சொல்றாரு. எனக்கு கமருதீன் ஓகேனா, இதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இந்த வீட்டுல வந்து ஒரு கேங் வந்து ஃபார்ம் பண்ணணும். அதாவது வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் ஒரு பெரிய கேங் இருக்குன்னா இதுக்கப்புறம் நம்ம கேங்ல யார் யாரெல்லாம் புடிச்சு போலான்னு பார்த்தா கமருதீனை புடிச்சு போட போறாங்க, எஃப்ஜேவை புடிச்சு போட போறாங்க, கெமியை கூட சொல்றாங்க. நான் கெமியை கூட வந்து இது வரைக்கும் விட்டுல தான் நான் நினைச்சேன், இந்த பொண்ணு நம்மளுக்கு செட் ஆகாது, இந்த பொண்ணு கிட்ட பேச மாட்டேன் தான் நான் சொன்னேன். ஆனா ஒரு வாரம் முடிஞ்சோடனே தெரிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் இந்த 100 நாள் இவங்க கூட தான் நான் இருக்கணும், அதனால அவங்கள பார்த்து நம்ம பேசிதான் ஆகணும். அதனால வந்து ஆனா உள்ள வந்து வன்மம் இருக்கும்னா உள்ள வந்து அந்த கரையை வச்சிருக்கேன், அந்த கரையெல்லாம் விட்டுற மாட்டேன் அப்படின்றாங்க. இது இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வெளியே வந்து அது தப்பா போகுன்றது கூட உங்களுக்கு தெரியாம பேசுறீங்களா, இல்ல பரவாயில்ல நம்ம வில்லியாவே ப்ரொஜெக்ட் ஆயிடும்னு சொல்லிட்டு பேசுறீங்களான்னு புரியல. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. பிக் பாஸ் ஷோக்கு லாக்கியே இல்லாத இந்த மாதிரி ஒரு 18 பேர் எடுத்துட்டு வந்து உள்ள போட்டிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அதுல ஒரு 5-6 பேர் ஓகே, மத்தபடி மீதி எல்லாம் வந்து ஒஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் எவனுமே எதையுமே ஒழுங்கா பண்ணல. சீக்கிரமா எல்லாரும் டபுள் எவிக்ஷன் வச்சு தூக்கிட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியை உள்ள ஓட்டினா பாக்குற எங்களுக்கு நல்லா இருக்கும், நிறைய மக்கள் வந்து இதனால ஹாப்பியா இருப்பாங்கன்றது என்னோட கருத்து. ஏன்னா அந்த ஷோவை பார்க்கவே முடியல. எதனா ஒரு டாஸ்க் நடந்ததுன்னா அடுத்தடுத்த அப்டேட் கேட்பாங்க மக்கள் நம்ம கிட்ட, ப்ரோ இந்த மாதிரி அப்டேட், அடுத்தது யார் ஜெயிப்பாங்க, அடுத்தது யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அப்படிலாம் இல்ல ப்ரோ, சீக்கிரமா இந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வேற எதனா டாஸ்க்கை வைக்க சொல்லுங்க ப்ரோ, இது ஒன்னும் செட் ஆகிற மாதிரியே இல்ல. இவனுக்கு வந்து இந்த டாஸ்க் வந்து குழி தோண்டி புதைச்சிட்டானுங்க. ஏன்னா வந்து இந்த மாஸ்க் டாஸ்க்னு ஒன்று கொடுத்தாங்க, அது வந்து பொம்மை பொம்மை டாஸ்க் தான், அது மாஸ்க் டாஸ்கா மாத்தந்து. இந்த டாஸ்க்கே இவனுங்க இவ்வளவு கேவலமா விளையாடி இருக்கானுங்க அப்படின்னா மத்த டாஸ்க்லாம் எப்படி விளையாடுவானுங்க அப்படின்றது தான் மைண்ட் செட்டா இருந்தது, மக்களோட மைண்ட் செட். சரி ஓகே மக்களே, இன்னைக்கு விஜே பார்வதி பண்ணது, அது மட்டும் இல்லாம நம்ம துஷார் அவர்கள் வந்து கேப்டன்சி பதவி போனதுக்கான காரணங்கள், இதெல்லாம் வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.